அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்தின் அமாவாசை வந்து சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுகிறது இல்லையா? இந்த மாதங்கள்ல மிகவும் முக்கியமான, அதாவது புனிதமான மாதமாக கருதப்படும் மாசி மாதத்துல புண்ணிய தீர்த்தங்கள்ல வந்துட்டு அமிர்தம் கலப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. இதனாலேயே இந்த நாள்ல புனித நீராடுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் முன்னோரின் வழிபாட்டினை மேற்கொள்வது ரொம்பவும் சிறப்புங்க. அதனால வந்துட்டு மாசி மாத அமாவாசையின் சிறப்புகளையும் இந்த நாள்ல என்னென்ன விஷயங்களை செய்வதால் பித்ருதோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்பது நம்பிக்கைங்க. முன்னோர்களின் ஆசியை பெற்று தெய்வங்களின் அருளால வாழ்க்கையில அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ப வழிபாட்டு நாளாக மாசி மாச அமாவாசை கருதப்படுகிறதுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே எல்லா மாதங்களிலும் வரும் அமாவாசை தினமானது மிகவும் முக்கியமான நாளென்றே சொல்லப்படுகிறதுங்க. ஆனாலும் இந்த மாசி மாத அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான ஒரு புனித வழிபாட்டு நாளாக கருதப்படுகின்றது. இது வந்துட்டு முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய இந்த நாள் பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதாகுங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசைக்கு ஒவ்வொரு தனி சிறப்பு இருப்பது என்பது நமக்கு தெரியும். அதிலும் மாசி மாத அமாவாசைக்கு என்றும் தனியான மகத்துவம் உண்டுங்க. இந்த நாள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுப காரியங்கள் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகங்க. இந்த மாசி மாத அமாவாசை வந்துட்டு எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நாம செய்யும் தர்ப்பணம், சிதார்த்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்கள் வெவ்வேறு விதமாக மாறுபடுங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்முடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை என்று வருகிறதுங்க. இன்றைய தினம் மிகவும் அற்புதமான நாளுங்க முன்னோர்களை வழிபடுவதற்கு. இன்று காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடத்தில் துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை இந்த அமாவாசை திதி உள்ளது. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை என்பது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது இல்லையா? அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது புத்திரர்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை தரும். இந்த நாள்ல அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை நாம தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் புத்திருக்களை சிரார்த்தம் செய்வது திருப்தி செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தின் முடிவாக மாசி மாத அமாவாசை அமைகிறது இல்லையா? சிவ வழிபாடு செய்து சிவனின் அருளை பெற்ற கையோடு முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுத்தது அவர்களின் ஆசியை பெற்றால் பித்ருதோஷங்களில் இருந்து நாம முழுவதுமே விடுபட முடியுங்க. இந்த மாசி மாத அமாவாசை என்று நாம செய்யக்கூடிய காரியங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, புனித நீராடல், அதாவது பால்குணம் அமாவாசை எனப்படும் மாசி மாத அமாவாசை என்று புனித நதிகள், குளங்கள் அல்லது கோவில்களில் உள்ள நீர்நிலைகளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகுங்க. இது மனம், உடல், ஆன்மாவை தூய்மை செய்து ஆன்மீக பயன்களை பெறுவதற்கு நம்மை தயார் செய்யும்.
நீராடலுக்கு பிறகு, அதாவது குளித்த பிறகு சூரிய பகவானை வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவது ரொம்பவும் முக்கியங்க. இப்படி இந்த மாசி மாத அமாவாசை என்று விரதம் இருந்து அனுஷ்டித்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபடுங்க. மேலும் நம்மால முடிந்த அளவிற்கு தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆத்மா வந்துட்டு சாந்தி அடைய செய்யும். மற்றவர்களின் பசியை போக்கவும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும் வகையில தானம் அளிப்பது என்பது முன்னோர்களுக்கு மன நிறைவை தருங்க. இதனால நமக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை அமையும் என்றே சொல்லலாம். அன்றைய தினம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் அன்று அமாவாசை என்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபடுங்க. இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கும் தானங்கள், செய்யும் வழிபாடுகள் ஆகியவற்றை நாம நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்க கூடாதுங்க. சிரார்த்த காரியங்களை செய்து வைக்கும் பிராமணர்களுக்கு மட்டுமே தானம் அளிப்பது ரொம்பவும் சிறந்தது. இப்படி அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் இத இதெல்லாமே அபிஷேகம் செய்வது ரொம்பவும் நல்லதுங்க. அதோடு கருப்பு எள்ளை நைவேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை ரொம்பவும் வலுப்படுத்தி வாழ்க்கையில சமநிலையையுமே நமக்கு நலத்தையுமே ஏற்படுத்துங்க. மேலும் அமாவாசை என்று சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக சொல்லப்படுகிறதுங்க. அந்த நாள்ல அவரை மலர், அதாவது வாசனை நிறைந்த பூக்கள், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி இதெல்லாமே வைத்து சமர்ப்பித்து வழிபடுவது ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை பெறுவது ரொம்பவும் சிறப்பு. இது இந்த மாதிரி வாழ்க்கையில ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை எல்லாமே நீக்கி முன்னோற்ற முன்னேற்றத்தை நமக்கு உருவாக்கும் என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் வளர முன்னோர்களின் ஆசி தேவையில்லையா? அதனால பித்ருதோஷங்களிலிருந்து நீங்க முழுவதுமே விடுபட இந்த முன்னோர்களுக்கான வழிபாடுகளை செய்து தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் அளித்து நீங்கள் மேலும் மேலும் சிறக்க நீங்கள் இதை வழிபடுவது ரொம்பவும் நல்லதுங்க. சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.